நமது ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான மூன்று முக்கிய தவ முறைகளை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? கண்ணன் சொல்லும் இந்த மூன்று தவ முறைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஒன்றாவது, காயக தவம், பிசிக்கல் ஆஸ்டெரிட்டி. காயக தவம் என்பது உடலால் செய்யப்படும் தவம். ஆன்மீகம் நேரம் தவறாது செயல்படுவது, அளித்த வாக்கை நிறைவேற்றுவது, பூசைகள் செய்வது, தானம் அளிப்பது போன்றவைகள் காயக தவமாகும். இரண்டாவது, பேச்சால் செய்யப்படும் தவம், வெர்பல் ஆஸ்டெரிட்டி. தெரிந்த உண்மையை மட்டும் பேசுதல், இனிமையாகவும் மென்மையாகவும் பேசுதல், பிறர் மனம் புண்படாது பேசுதல், கேட்பவருக்கு நன்மை பயக்கூடியது மட்டும் பேசுதலே வாசிக தவமாகும். வாசிக தவத்தின் பயனால் உண்டாகும் பேச்சு கட்டுப்பாடு ஆன்மீக முன்னேற்றத்தை மேம்படுத்தும். மூன்றாவது, மானச தவம், மென்டல் ஆஸ்டெரிட்டி. தீய எண்ணங்களை விட்டுவிட்டு தூய எண்ணங்களுடன் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுதலே மானச தவமாகும். இது மட்டுமே ஆன்மீக வளர்ச்சிக்கு முக்கிய அடித்தளம். இந்த மூன்று தவ முறைகளையும் உங்கள் வாழ்வில் பயன்படுத்துங்கள். உங்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு இது வழிகாட்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் உங்களின் கருத்துக்களை தெரிவிக்க மறக்காதீர்கள்.